அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் டெல்லியில் சிபிஐ விசாரணையில் ஆஜராகிறார் நடிகர் விஜய் அவர்கள். கரூரில் நடிகர் விஜயால் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அந்த ஒரு துயர சம்பவமானது பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புது. ஆளாளுக்கு உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் விஜய்க்கு முட்டு கொடுத்தும் பேசுறவங்க இருக்க தான் செய்யறாங்க. இதுக்கு வந்து திமுக தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுறவங்க இருந்தாலும், இங்க நடந்தது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுவுறாங்க, இன்னொரு நபரும் மயக்கம் போட்டு விழுவுறாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் அங்க மயக்கம் போட்டு விழுவுறாங்க, ஒரு பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறது மேல நின்ன விஜய்க்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல நின்னுகிட்டு பார்க்கும்போது கீழே ஏதோ நிலைமை சரியில்லை அப்படிங்கிறது தெரியும், தெரியாமலாம் இருக்காது. ஒரு பையன் கீழே நின்றுகிட்டு கத்துறான், பத்து பேர் செத்து போயிட்டாங்க, பத்து பேர் செத்து போயிட்டாங்கன்னு கத்துறான். அதையும் விஜய் வந்து காதுல வாங்கிக்கல. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நைட்டு ஏழு மணிக்கு வந்தாரு. அந்த இடத்துல பஸ் உள்ள வந்துச்சுன்னா கூட்டம் வந்து ரொம்ப பிதுங்கி வழியும், ரொம்ப நிலைமை சரியில்லாம போகும்னு காவல்துறை சொன்னதாக சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல நிலைமை சரியில்லைங்கும் போது அங்க ரெண்டு மூணு பேர் ஏற்கனவே மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க, சாகுறாங்க அப்படிங்கும்போது டக்கு டக்குன்னு பத்துங்கிறாங்க, பதினஞ்சுங்கிறாங்க, இருபதுங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா காலையில நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அங்க மயக்கம் மட்டும் விழும்போது அங்க நிலைமை சரியில்லைன்னு மக்கள் வந்து மூவ் ஆன் ஆகி வெளியில போக தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, எங்களால வெளியிலேயே போக முடியல, புடிச்சு உள்ளதான் தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இதைத்தான் வந்து நக்கீரன் அவர்கள் சொல்றாரு. நக்கீரன் வந்து திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் சொல்றதெல்லாம் நம்ம நம்பணும் அப்படின்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஆனா அவர் சொன்னது ஒரு இடத்துல நிரூபணமாயிருக்கு. கூட்டம் பிதுங்கி வழியிற மாதிரி இவனுங்க ஷூட்டிங் எடுக்கிறானுங்க, அறுபத்தி நாலு ட்ரோன் வந்து பறக்குது, இவனுங்க முழுக்க முழுக்க ஷூட்டிங் தான் பண்றானுங்க, அந்த படத்துக்கான காட்சியை தான் எடுக்கிறானுங்க, எல்லாம் விலை உயர்ந்த ட்ரோன். இரவு நேரத்துல படப்பிடிப்பு காட்சி தேவைப்பட்டதுனால பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு மொத்த கூட்டத்தையும் இழுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டு இவனுங்க ஷூட்டிங் எடுத்திருக்கானுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த கச்சேரிங்கிற ஒரு பாடல் வெளியானுச்சு, அதுல பார்த்தாலே தெரியுது கிராபிக்ஸ் பண்ணி விட்டுருந்தானுங்க. ஒரிஜினல் ஃபுட்டேஜை விடாம கிராபிக்ஸ் பண்ணி விட்டுருந்தானுங்க. ஏன்னா பிரச்சனை ஆனதுனால கிராபிக்ஸ் பண்ணி விட்டானுங்க. ட்ரைலர்லயும் தெரிஞ்சது இவனுங்க ஷூட்டிங் தான் எடுத்திருக்கானுங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இப்ப ரெண்டாவதாக நக்கீரன் என்ன சொல்றாருன்னா, மனித சங்கிலி போட்டு கூட்டம் வெளியேறாமல் சுத்தி ஒரு டீம் நின்று தெளிவா பாத்துக்கிட்டாங்க. தெரியும், அவங்க பார்த்தா பவுன்சர் மாதிரி இருக்காது, ஆனா பல்கா இருப்பாங்க ஆளு. அப்படி பிடிச்சி உள்ள தள்ளுனாங்க தள்ளுனாங்கன்னு ரெண்டு மூணு பேர் குற்றம் சொல்றாங்க. அந்த தள்ளிய நபர்கள் யார் அப்படின்னு தான் தவெக கேட்டாங்க. அதுதான் செந்தில் பாலாஜி செட்டிங் பண்ணி அனுப்புன ஆளுன்னு இவனுங்க பொருட்டினானுங்க. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க தான் வந்து கூட்டத்தை நிறுத்துறதுக்காக தாவேக்காவே நடிகர் விஜய் அவர்கள் இந்த படக்குழுவே ஆளை நிறுத்தி கூட்டம் வெளியே போகாம மனித சங்கிலி போட்டு பாத்துக்கிட்டாங்கிறது வெளிப்படையா தெரிய வந்திருக்கு. அடுத்து நீ சொன்ன தேதிக்கு அந்த தேதியில உனக்கு வேற இடத்துல கேம்பெயின், அந்த தேதியை மாத்திக்கிட்டு கரூருக்கு எதுக்கு போன? திமுக அங்க முப்பெரும் விழா நடத்துனாங்க, அதை விட எனக்கு தாண்டா மாசு அதிகமா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக உன்னுடைய தனிப்பட்ட ஈகோவுக்காக உன் கூட இருக்கக்கூடிய சில சில இருக்காங்களே பிழைப்புவாதிகள், லாட்ரி சீட்டு விற்கிறவன் அவனும் இவனும் பேச்சை கேட்டுக்கிட்டு போன இங்கே இப்படி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இப்ப செத்து போயிட்டாங்க. இதை வச்சு பாஜக அரசியல் பண்ண துடிக்குது. அதனாலதான் பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாலும் நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சென்சார் போர்டு பட பிரச்சனைக்கு கூட வாயை திறக்காம விஜய் இருக்காரு. தொண்டர்கள் பூரா கத்துறான், குதிக்கிறான் அணில். தலைவன் என்பவன் வாயவே திறக்கவில்லை. இவர் தான் தலைவரா? கரூர்ல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. அந்த இடத்துல நிக்கணுமா நிக்க கூடாதாங்க? நின்னா விஜய்க்கு ஆபத்தான். தான் உயிர் போனாலும் அங்க நிக்கணும், அவன் தான் தலைவன். விஜய்க்கு ஆபத்துனா இப்ப ஆபத்து இருக்கு, அரசியல்னாலே ஆபத்து தான், எதுக்கு அரசியலுக்கு வர? இப்ப டெல்லிக்கு போறப்ப கூட விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? ஏன்னா விஜய்க்கே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தா இப்ப விஜய் யாரை பாதுகாக்க அரசியலுக்கு வராரு? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ வந்து தலைவனுக்கும் நடிகனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நடிகன் என்பவன் இந்த நாட்டுக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க. பல நடிகர்கள் எடுத்துக்காட்டு சொல்லலாம். கொக்கோ கோலா விளம்பரத்துக்கு வருவாங்க, இந்த ட்ரிங்க்ஸ் குடிங்க, அது இதும்பாங்க. ஆனா ஒரு துண்டு கேக் இருக்கு பாரு, அதை கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதுல சுகர் கண்டென்ட் இருக்குல்ல. பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் விளம்பரம் பண்ணிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க சொன்னா குடிக்க மாட்டாங்க. அதே போலதான் இந்த நடிகர்கள் மக்களுக்கு ஒருபோதும் உண்மையா இருக்க மாட்டாங்க. இவனுங்க பண்றது எல்லாமே பிழைப்புவாத அரசியல். நம்மளால அரசியலை தாக்கு பிடிக்க முடியாதுன்னு விஜய்க்கு நல்லா தெரியும். சர்க்கார்னு ஒரு படத்துல பழகருப்பையாவுக்கு ஒரு டைலாக் விஜய் பார்த்து சொல்லுவார், விஜய்கிட்ட போன்ல பேசுவாரு, என்ன தம்பி இது என்ன ஏசி ரூம்ல உட்காந்துட்டு விளையாடுற கம்ப்யூட்டர் விளையாட்டு நினைச்சியா? ரத்தம், பலி, உயிர் சம்பந்தப்பட்டது, அரசியல் ஆட்டோனா என்னன்னு உனக்கு காட்டுறண்டாம் பாரு. அப்ப விஜய் வந்து இப்படி ஸ்டைலா அப்படி உட்காந்துக்கிட்டு I am waiting பாரு. இப்ப சொல்லுங்களேன் I am வெயிட்டிங்னு. எங்க படத்தை வந்து சென்சார் போர்டு மத்திய அரசு பாசிச பாஜக முடக்க பாக்குது, துடி சொல்லுங்களேன், ஒரு அறிக்கை விடுங்களேன் பார்க்கலாம். I am வெயிட்டிங்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கெல்லாம் ஒருபோதும் தளபதி அஞ்ச மாட்டான் அப்படின்னு சொல்லிதான் பாருங்களேன். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு பயம். இவர்களின் முழுக்க முழுக்க இவர்களும் தலைவர்கள் கிடையாது. வியாபார நோக்கத்துக்காக இந்த படத்தை வந்து பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போய் வெற்றி படமா மாத்தி வசூல் அள்ளணுங்கிறதுக்காக மட்டுமே பண்ணக்கூடிய வேலை இது. இந்த வேலை வந்து உண்மையான தலைவன் பண்ண மாட்டான். ஒரு தலைவன் என்பவன் தான் கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் இழந்தாலும் பரவாயில்ல, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக நிற்பேன், அந்த மக்களோட மக்களா உறுதியா நின்று போராடுவேன், அவங்க கூட தான் இருப்பேன் நிற்பான். அப்படி நின்னவங்க தான் வந்து காலங்காலமா நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், நல்லக்கண்ணு, நம்ம ஐயா நல்ல கண்ணுலாம் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்துருக்கலாம். தான் தான் சொத்தை, தன்கிட்ட இருந்த சொத்தை மக்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்தவர் தான் ஐயா முத்துராமலிங்க தேவர். காமராஜர் ஐயா அவர் நினைச்சிருந்தா எப்படி வேணா வாழ்ந்திருக்க முடியும். ஆனா கடைசி வரைக்கும் ஏழையா இருந்துட்டு செத்தாரு. அப்படிலாம் இருந்த இந்த நாட்டுல இப்ப இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் இருக்காரு, மக்களோட மக்களா நிக்கிறாரு, போராடுறாரு. பதினஞ்சு ஆண்டு காலமா எந்த பிரச்சனையில அண்ணன் seeman அவர்கள் நிக்கல, எந்த போராட்ட காலத்துல நிக்கல அப்படின்னு கேட்டா அதை வேணா எண்ணி சொல்லலாம், ஏதாவது ஒரு இடத்துல விட்டு போயிருக்கலாம். ஆனா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத போராட்டம் மக்கள் பிரச்சனைக்காக மக்கள் போராடிட்டு இருக்கும்போது கூட போய் நின்று நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தார். அவரு தலைவன் சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
இவர் வருவாரா, கட்சி ஆரம்பிப்பாரா, பாராளுமன்றத்துல போட்டி போட மாட்டாராம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டி போட மாட்டாராம், நேரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி போட்டு சிஎம் ஆயிடுவாராம், நாங்கெல்லாம் நக்கிக்கிட்டு போகணுமா? என்னப்பா இது? இதெல்லாம் நடக்காது ப்ரோ. ப்ரோ அரசியல் ஆட்டம்னா என்னன்னு உனக்கு காட்டுறேன்டான்னு பல கருப்பையா சொல்லும் போது வேணா நீங்க I am வெயிட்டிங்னு சொல்லியிருக்கலாம். இது வந்து உண்மையான அரசியல் களம். இங்க ரத்தம், வலி, உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இது எல்லாமே. இந்த இடத்துல களத்துல நிக்க முடியாம ஓடி போன ஓடுகாலி ஒன்ன ஒருபோதும் இந்த மக்கள் தலைவனா ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனாலதான் நான் பதிவு பண்ணும்போது கூட நடிகர் விஜய்னு தான் பதிவு பண்ணுவேன். ஏன்னா இன்னைக்கு தவெகவின் தலைவர் விஜய்னு சொல்லிட்டு நாளைக்கு நீ கட்சியை கலைச்சிட்டு போயிட்டீங்கன்னா, கட்சியை கலைச்சிட்டு நடிக்க போயிட்டீங்கன்னா அப்ப நடிகர்னு தான் சொல்லி ஆகணும். உன்னோட நிரந்தர பேர் நடிகர், தலைவனுங்கிறது தற்காலிகமா நீ இப்போ வந்துட்டு சும்மா கட்சி ஆரம்பிச்சுட்டா லெட்டர் படி கட்சி வச்சிருக்கவங்க தலைவர், அந்த அமைப்புக்கு தலைவர்னு சொல்லுவாங்க. தலைவன் என்பவன் ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படுதுன்னு விஜய் தான் சொல்றாரு. நீ இத்தனை நாளா நடிச்சுவிட்டு படத்துல சினிமாவில டான்ஸ் ஆடிவிட்டு மேக்கப் போட்டு டான்ஸ் ஆடிவிட்டு இப்போ வந்துட்டு நீ கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ தலைவர். எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல் தரம் தாழ்ந்திருக்கு பாருங்க. இப்ப சிவகார்த்திகேயனை போட்டு பொழந்து எடுக்கிறானுங்க. பராசக்தி படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாராம் ஒரு யூடியூபர். யாரு? ராஜ் பிரியன்னு ஒரு யூடியூபரு, ஒரு இன்ஸ்டா செலிபிரிட்டி, இன்ஸ்டா பிரபலம். பராசக்தி படம் நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நீ தளபதிக்கு துரோகம் பண்ணிட்ட, உன் லைஃபே போச்சு, உன் கெரியரே போச்சு, நாங்களாம் இனிமே உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு தவெக தற்கொலைக்கு போய் அவருக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா படம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், ஏன்னா தளபதி படம் நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அப்ப இவ உங்களுடைய அறிவு வளர்ச்சி ரொம்ப குன்றி போயிருக்கு. காரணம் என்னன்னா, காலங்காலமாக சினிமாக்காரர்களை பார்த்து பார்த்து வளர்ந்து இங்க அவன் வந்து சினிமாவில பத்து பார்த்து அடிச்சானா இவனும் அடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். எதுவுமே உண்மை கிடையாது. ஒரு பிம்பத்தை பார்த்து பார்த்து வளர்ந்து இவன் ஒரு கூமுட்டை கழுசரைகளாக பதர்களாக இவங்க வளர்ந்து நிற்கிறானுங்க. இதை வந்து சரி செய்யறது யாரால முடியும்னா நிச்சயமாக அண்ணன் seeman அவர்களால மட்டும்தான் முடியும். நம்மளை போல இந்த மாதிரி சினிமா பின்னாடி போயிட்டு இருந்த நபர்களை எல்லாம் இன்னைக்கு கூப்பிட்டு தலைவன் என்பவன் அவன் இல்ல, அவன் நடிகன். தலைவன்னா யாரு? பல நாடுகள் படையெடுத்து வந்தபோது எதிர்த்து நின்று மக்களின் விடுதலைக்காக கடைசி வரைக்கும் தன் குடும்பத்தை பலியிட்டு தன்னையும் பலியிட்டு மூன்று தலைமுறை இனத்தின் விடுதலைக்காக பலியிட்டான அவன் தாண்டா நம்ம தலைவன். நீ தலைவர்களோட நடிகன்னு சொல்லி நம்மளை கற்பிச்சு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாரு. அதே திமுக என்ன பண்ணுது? ஒரு ஒரு இப்ப கல்வியில் தமிழ்நாடு முதலிடம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு பேச விடுறாங்க. சிவகார்த்திகேயன் அதுல ஒண்ணு சொல்றாரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதுல வந்து அண்ணன் seeman அவர்கள் அந்த குறளுக்கு ஒரு பொருள் சொல்லியிருப்பாரு. அந்த குறளை இவர் சொல்லி இவர் சொன்னதுனால சிவகார்த்திகேயனே சொல்லிட்டாரு, seeman வந்து அந்த குறளுக்கு தப்பா சொல்றாரு, மாடும் நம் தெய்வம்னு சொல்றாரு seeman அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கல்விதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனுக்கு முட்டு கொடுத்து ஒரு கூட்டம் சுத்துனுச்சு. அதே சிவகார்த்திகேயன்ட்ட கேடில் விழிச்செல்வம் அந்த குறள் எத்தனாவது திருக்குறள்னு கேள்வி கேட்டா தெரியுமா சிவகார்த்திகேயனுக்கு? அது நானூறாவது திருக்குறள். நானூறாவது திருக்குறளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறளையும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நானூத்தி ஓராவது திருக்குறளையும் சிவகார்த்திகேயன் படிச்சிருந்தாருன்னா கல்வி சார்ந்த மேடைகள்ல பேசுறதுக்கு வந்திருக்கவே மாட்டாரு. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, தாமின் புருவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். எம் மனதை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதை கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள்னு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறள் சொல்லுது. அந்த கற்று அறிந்தவர்கள் இருக்காங்க பாத்தியா, அவங்க தான் கல்வி அறிஞர்கள். அந்த கல்வி அறிஞர்களை தான் கல்வி சார்ந்த மேடைகள்ல ஏத்தி பேச வைக்கணும். அதை செய்யாம நடிகர்களை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. நானூத்தி ஒன்னாவது திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற நூல்களை கல்லாதவர் கற்றவர் அவையில் பேசுவது கட்டம் போடாமல் தாயம் உருட்டுவது போலாம். உருட்டுறதுன்னா என்னன்னு தெரியுதுல்ல, கட்டம் போடாம தாயம் உருட்டு அப்புறம் உருட்டு. இப்போ இப்ப இருக்கிற காலகட்டத்துல உருட்டுறது அப்படிங்கிறது வந்து உருட்டுறது தான் அது. அது மாதிரி உருட்டுறவங்களை கூப்பிட்டு வந்து மேடையில உட்கார்ந்து பேச வைக்கிறது ஒன்றும் தெரியாது. கற்று அறிந்தவர்கள் கல்வி அறிஞர்கள். அந்த கல்வி அறிஞர்களை தான் மேடையில கூப்பிட்டு கல்வி சார்ந்த மேடைகளை கூப்பிட்டு பேச வைக்கணும். அதெல்லாம் இல்ல, ஒரு செலிபிரிட்டி சினிமாக்காரன் அவனை கூப்பிட்டு பேச வச்சா மக்கள் எல்லாரும் கேட்டுப்பாங்க. ஏன்னா இழிச்சவன் சினிமாக்காரனுங்க பார்த்து வளர்ற கூட்டம் தானே அந்த கூட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு பேச வைக்கிறது. சிவகார்த்திகேயனுக்கு புறநானூறு தெரியுமா, அகநானூறு, சிலப்பதிகாரம் எல்லாம் தெரியுமா? படிச்சிட்டாரா? ஒண்ணும் இல்லை. அந்த ஒரு திருக்குறளை தாண்டி ஒரு ரெண்டு பத்து திருக்குறளை சேர்ந்தாப்புல சொல்ல சொன்னா தெரியாது.